நாங்கள் இடம் பேதம் இல்லை, இனபேதம் இல்லை, மொழி பேதம் இல்லை, சாதபேதம் இல்லை, மதபேதம் இல்லை. ஆனால் நாங்கள் எல்லோரும் ஐக்கியப்பட வேண்டும். நான் தமிழில் பேச விரும்புகிறேன், ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அதே போல சிங்கள பேசுகிறேன். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், பாராளுமன்ற உறுப்பினர் பவனந்தன் ராஜா அண்ட் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அண்ட் கஜமுகன், தோழர் கஜமுகன் ஆசிரியர், ඔබ සහ ඔබ සියලු දෙනාගේම අවසරයි. நாங்கள் இடம் பேதம் இல்லை, இனபேதம் இல்லை, மொழி பேதம் இல்லை, சாதபேதம் இல்லை, மதபேதம் இல்லை. ஆனால் நாங்கள் எல்லோரும் ஐக்கியப்பட வேண்டும். நாங்கள் எல்லோரும் ஒரு தாய் பிள்ளைகளே. අපි එකට එකතු වෙලා රට හදමු.
நாங்கள் ஒன்றிணைந்து இந்த நாட்டை கட்டியெழுப்புவோம்.
අපි අවස්ථාවාදී නෑ, நாங்கள் சந்தர்ப்பவாதி இல்லை. நன்றி, வணக்கம். நான் விடை பெறுகிறேன். Thank you, thank you.